உங்கள் நிலம் வந்து நீர்நிலை உபயோக பகுதியாக கவரப்பட்டிருக்கு. இப்போ அதில் வந்து எதனால் நம்ம நிலம் வந்து நீர்நிலை உபயோக பகுதியாக கவரப்பட்டிருக்கு, ஏன் வந்து முழுமை திட்டத்தில் வந்து நமக்கு வந்து குடியிருப்பு உபயோக பகுதியாக இல்லை, இல்லை விவசாய உபயோக பகுதியாக இல்லை, சம்மந்தம் இல்லாமல் ஏன் வந்து நீர்நிலைன்னு வந்திருக்கு? இப்போ தான் வந்து உயர்நீதிமன்றம், சுப்ரீம் கோர்ட்டு மற்ற விஷயம் நீர்நிலை உபயோக பகுதியெல்லாம் மாற்றக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னா, இந்த விஷயத்தை பொறுத்தவரை உங்களுடைய பட்டா லேண்டு, அதாவது உட்பிரிவு தனி உட்பிரிவு செய்யப்பட்ட உங்கள் நிலம், உங்கள் நிலத்தை நீங்கள் முழுமை திட்டத்தில் நீர்நிலை உபயோக பகுதியாக இருக்குது. ஆனால் வந்து என் நிலத்துல வந்து எந்த விதமான வந்து நீர்நிலை உபயோகங்கள்லாம் எதுவும் இல்லை, நான் எனக்கு வந்து இடம் வந்து தெளிவாக வந்து நிலைநிறுத்தப்பட்டுள்ளது, என்னோட இடத்த வந்து பக்கத்துலேயோ இல்லை நான்கு மால் பகுதியில் வந்து எந்த விதமான நீர்நிலைகள் இல்லை அப்படின்னா, ஏற்கனவே உங்களுடைய இடத்துக்கு அருகாமையில் ஏதாவது வந்து ஒரு கம்மாவோ இல்லை வந்து ஏதாவது ஒரு ஓடையோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நீர்நிலை உபயோக பகுதிகள் வந்து அந்த இடத்துல போயிருக்கும். அந்த இடத்துல வந்து பழங்காலங்கள் வந்து விவசாயம் மேற்கொள்ளப்பட்டிருக்கும். இப்போ டெவலப்மெண்ட் வளர்ச்சி பணிகள் ஃபுல்லாகவே உங்கள் நிலத்தை சுற்றி வந்து உருவாகிருக்கும். இப்போ விஷயம் என்னன்னா, உங்களுடைய நிலம் நீர்நிலை உபயோக பகுதியாக மாஸ்டர் பிளான்ல முழுமை திட்டத்தில் கவரப்பட்டிருக்கு. நீங்க என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து கிளியரா சரிபார்ப்பு படிவத்தோட சேர்த்து இணையதளத்துல விண்ணப்பம் செய்யணும். இப்போ அதை வந்து கவனமா வந்து நீங்க வந்து இதை வந்து பதிவேற்றம் செஞ்சீங்கன்னா சுலபமா வந்து நீங்க அரசாணை பெறப்படலாம். ஒன்று கிரைய ஆவண நகல், ரெண்டாவது பட்டா, மூணாவது ஆப்பதிவேடு, நாலாவது புல வரைபடம். இந்த புல வரைபடம் வந்து இணையதளத்திலேயே வந்து பதிவேற்றம் செஞ்சிருக்கணும், சப்டிவிஷன் செய்யப்பட்டது. அதாவது இந்த புல வரைபடத்துல உங்க நிலத்தை சுத்தி என்னென்ன சர்வே நம்பர் இருக்கு, எங்க நீர்நிலைகள் இருக்குன்னு தெளிவாக காமிச்சு கொடுத்துரும். இதை வச்சு நீங்க சுலபமா வந்து அந்த நீர்நிலை உபயோக பகுதியை மாற்றம் செய்வதற்கு உங்களுக்கு ஏதுவா அமையும். ஏன்னா நீர்நிலை உங்களுடைய நிலத்தோட நான்கு மால்ல அமைஞ்சிருந்துச்சுன்னா நீங்க அவங்க வந்து அவங்க ஏற்கனவே வந்து குறிப்பிட்டிருக்கிறது படி இது வந்து நீர்நிலை உபயோக பகுதி. ஆனா உங்களுடைய நிலம் வந்து உட்பிரிவு செய்யப்பட்ட பட்டா நிலம், உங்க நிலம் பட்டா நிலம், நீர்நிலை இல்லை. ஆனா முழுமை திட்டத்துல தான் நீர்நிலைன்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்ப நீங்க சுலபமா அதை மாத்துறதுக்கு உரிய ஆவணங்கள் தெளிவா topo, key plan, site plan எல்லாமே சுற்றுச்சார்பு வரைபடத்துல வந்து ரோடு எங்க இருக்கு, வளர்ச்சி உங்களுடைய இடத்த சுத்தி வளர்ச்சி பணிகள்லாம் தெளிவா குறிப்பிட்டு நீர்நிலை எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு, இல்லை நீர்நிலையே இல்லாம டெக்னிக்கல் எரர், அதாவது வந்து யதார்த்தமா அந்த மாதிரி வந்து முழுமை திட்டத்துல நீர்நிலைன்னு அமைஞ்சிருக்கா, எல்லா விஷயத்தையுமே அவங்க வந்து நகர் ஊரமைப்பு இயக்ககத்துல ஆராய்ந்து தலைமைச் செயலகத்துல வீட்டு வசதித்துறையில முழுமையா வந்து நீர்நிலை உபயோக பகுதியை நீங்க மாற்றம் செய்றீங்கன்னா கிளியரா ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணிடுவாங்க. அதனால சரிபார்ப்பு படிவம் ரொம்ப ப்ராம்ப்டா நீங்க கொடுத்தீங்கன்னா உங்க நிலம் நீர்நிலை உபயோக பகுதியிலிருந்து நீங்க விரும்பும் உபயோக பகுதி மாற்றம் செய்து அரசாணை பிறப்பிக்கப்படும். உங்கள் நிலம் உங்கள் அனுமதி.